அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தலைவலிக்கு முக்கிய காரணம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சமாளிக்க முடியாத சிக்கல்கள் தான். ஆச்சுனாலே அடிக்கடி தலைவலிக்குது, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, தலை பாரமாக இருக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது, தலை வெயிட்டாக இருக்குது, என்னால் கவனிக்க முடியல, ஒரு மாதிரி எனக்கு பார்த்துக்கிட்டே இருந்தால் தலை வலிக்குது, யாராவது ஏதாவது பேசுனா கோவம் வருது, யாராவது ஏதாவது பேசுகிறத கேட்டால் தலை வலிக்குது, என்னை தனியாக கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விடுங்க, என்னை ரிலாக்ஸாக இருக்க விடுங்க, என்னை கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விடுங்க, என்னை கொஞ்சம் நேரம் அம்மா வீட்டில் இருந்துட்டு வரேன், நான் எங்காவது கொஞ்சம் நேரம் தனியாக போயிட்டு வரணும், என்னை எங்காவது கூட்டிகிட்டு போங்க இப்படின்னு சொல்கிறத அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
தூக்கம் வராது, உடம்பு சோர்வாயிரும், இந்த மூணு பிரச்சனை அதிகமாக வரும். ஏன் தலைவலி வருதுன்னா, நீங்கள் பொறுப்புகள் அதிகமாக எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தெரியாது. பேரண்ட்டோட சப்போர்ட் இருக்கும், ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு வகையில் திட்டினாலும் உதைச்சாலும் அடித்தாலும் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் ஒரு ஆளுன்னு இருக்கும். ஆனால் உங்களோட குழந்தைகள் இதையும் பார்க்கணும், அலுவலக சூழலையும் பார்க்கணுங்கிறப்ப உங்களுக்கு அந்த மேனேஜ் பண்ண முடியாதப்ப உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறது தலைவலி தான்.
இப்படித்தான் முப்பது வயசில் எங்ககிட்ட ஒருத்தவங்க எங்களுக்கு அடிக்கடி எனக்கு தலைவலி இருக்குது, நான் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன், பட் எனக்கு சரியாகலைன்னு வர்றாங்க.
அவங்க பார்க்காத டாக்டர் கிடையாது, எடுக்காத ஸ்கேன் கிடையாது, எல்லா ஸ்கேனும் எடுத்து ஆனால் தலைவலி மட்டும் விட மாட்டேங்குது. அவங்களோட பிரச்சனை எங்ககிட்ட வர்றப்ப நாங்கள் ஒன் பை ஒன்னாக தான் அணுகிறோம். இதை நாங்கள் எங்கள் இதில் உளவியல் ரீதியில் சொல்கிறோம், சொல்லுவதும் சொல்லாததும்னு சொல்லி. இப்போ வந்தோடனே எல்லாருமே எல்லாத்தையுமே சொல்ல மாட்டாங்க.
பெரும்பாலும் இந்த உடல் சார்ந்த நோய்களும் பாதிப்பும் வர்றதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா வாழ்க்கை சிக்கல் தான். ஆனால் உடல் சார்ந்த வலி வேதனைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போவோம், மருந்து வாங்கி சாப்பிடுவோம், தொடர்ந்து மருந்துகள் எடுப்போம். அது தீராத வலியாக இருக்கும், வேதனையாக இருக்கும், மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருப்போம், அதுக்கு தீர்வுங்கிறது இருக்காது. அப்போ தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு முழு காரணம் உங்களுடைய வாழ்க்கை சிக்கல் தான். அந்த வாழ்க்கை சிக்கலில் என்ன பாதிப்புன்னா அதை உளவியல் ரீதியில் பகுப்பாய்வு செய்து அதற்கான வழிமுறைகளை கொடுக்கறப்ப தான், நீங்கள் அதிலிருந்து விடுபடுறப்ப தான் உங்களால் அந்த தீராத வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், பாதிப்பாக இருக்கலாம், அதிலிருந்து விடுபட முடியும். இதற்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதல் ஆலோசனைகளும் வழிகாட்டுதல் சிகிச்சைகளும் உங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அப்போது ஒவ்வொரு தனி மனிதனும் அவரவர்களுடைய எண்ணத்தின், அறிவின், பதிவின், செயலின் அடிப்படையில் இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப மற்றவர்கள் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது, செயல்படுத்த முடியாது. இது போன்ற எண்ண சுழற்சிகள் தான் ஒரு பாதிப்பை உண்டாக்குகின்றது. அப்போ இந்த பாதிப்பு தான் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உடல் சார்ந்த வலிகளையும் வேதனையும் வருத்தத்தையும் மனம் சார்ந்த பாதிப்பையும் கொடுத்து செயல் தடைகளை உண்டாக்கி விடுகின்றது. இது போன்ற எண்ணம் சிந்தனைகளை முறைப்படுத்த தான் உளவியல் உங்களுக்கு வழிகாட்டுகின்றது.
பெரும்பாலும் வாழ்க்கை சிக்கல்கள் ஏற்பட்டு அதிகமான பிரச்சனைகள் இருக்கிறப்ப ஆகட்டும், ஒரு சூழலை சமாளிக்க முடியாமல் இருக்கிறப்ப, தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவங்கனால இயல்பு நிலையில் இருக்க முடியாது. இயல்புக்கு மாற்றமான செயல்பாடுகள் தான் நடந்துகிட்ருக்கும். அவங்கனால யதார்த்த நிலையில் இருக்க முடியாது. அவங்க சொல்லக்கூடிய செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றுமே அவர்களுக்கும் பிறருக்கும் பாதிப்பை உண்டாக்கி விடுகின்றது.
ஒரு ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, இல்லை ஒவ்வொரு சென்டென்ஸ் தான் சொல்லுவாங்க. அது திரும்ப எங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரு சிலர் ஒரு வருஷமெல்லாம் ஆகும். நான் இது சொல்ல மறந்துட்டேன், சொல்ல தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி. அப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணிட்டு வரோம். இப்போ இவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதோ, இவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறதோ, ஹஸ்பண்டோட அந்த ரிலேஷன்ஷிப்பு, குழந்தைகளை வளர்த்துறது, இந்த அணுகுமுறை தெரியாமல் இவங்களே காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும்.
எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும். ஆனால் ஒரு சில நேரங்களில் பார்த்தோம்னா அவங்களோட பழக்கத்தின் அறிவின் செயல்பாட்டின்படி இயங்குறப்ப பல நேரங்களில் தவறாக மாறிவிடுது. இது அவர்களுக்கும் வேதனையாக மாறிடும், கூட இருக்கிறவங்களுக்கும் வேதனையாக மாறிவிடும். இவங்க எப்படி இவங்களோட பழக்கத்தின் அறிவின் பதிவில் இயங்குறாங்களோ அதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் அவங்களோட பழக்கத்தில் அவங்களோட அறிவு பதிவில் இயங்கிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு முரண்பாடுகள் ஏற்படுறப்ப தான் இயல்பு நிலைக்கு மாற்றமாக செயல்படுறப்ப இவங்க ஒரு வார்த்தை பேசுகிறப்ப எதிர்முனையில் ஒரு வார்த்தை பேசுவாங்க. அது பெரிய சிக்கலாக மாறிடும். ஆனால் ஒன்றுமே இல்லாத பிரச்சனை பூதாகரமாக கூட மாறிவிடுது.
ஆனால் எல்லாமே ஈஸி தான். அணுகுமுறையில் தவறு பண்ணுறதுனால இவங்களால அந்த சூழலை சமாளிக்க முடியாமல் ஒவ்வொன்றா க்ரியேட் ஆனது தான் தொடர் தலைவலியாக அவங்களுக்கு மாறிடுச்சு. நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் கிளியர் பண்ணுறோம். உதாரணத்துக்கு இவங்க சமைக்க போனால் வெங்காயம் நறுக்குவாங்க. உடனே ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லுவார், எங்கள் அம்மா வெங்காயம் இப்படி தான் வெட்டு, நீ என்ன இப்படி வெட்டுற, குடு நான் வெட்டி தரேன்பாங்க.
இது நல்ல விஷயந்தான். அதாவது ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, நல்ல விஷயந்தான். ஆனால் இவங்களோட மனசு அறிவின் பதிவில் இவங்களுக்கு அது ஒரு டார்ச்சராக தெரியுது. தன்னை ஒரு குறை சொல்கிற மாதிரி இருக்குது, தன்னை குற்றம் சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா செய்கிறது எல்லாமே தவறாக தெரியும். உதவி செய்ய வந்தால் கூட இவர்கள் என்னை கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லைன்னா உதவிங்கிற பேரில் அவங்க நினச்ச மாதிரி என்னை செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிற எண்ணம் இவங்களுக்குள்ள அதிகமாக ஓடிட்டுருக்கும். இது இவர்களுக்கு தொடர் சிந்தனையாக மாறுறப்ப தான் இவங்களுக்கு அடிக்கடி தலைவலிங்கிறது ஏற்பட்டுருது.
இவங்களுக்கு ரெண்டு தடவை பார்த்தாங்க, மூணு தடவை டென்ஷன் ஆகுது, நாலாவது தடவை கோவப்படுறாங்க, அஞ்சாவது தடவை தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு செயல்பாட்டுக்குமே ஆக்டிவேட் ஆகிறது தான் ஒவ்வொரு சூழலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் கிரியேட் ஆகிறது தான் தொடர் தலைவலியாக வரும். இதோட அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸாக மாறிடும். பெண்களாக இருந்தாங்கன்னா தலைவலி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும். அப்போ ஒரு சூழலை உங்களால் எங்கே சமாளிக்க முடியலையோ, அதை அணுக முடியலையோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை வரும். அப்போ சூழலை எப்படி சமாளிக்கிறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாயிடும்.
வாழ்க்கையில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. அந்த தீர்வு வரைமுறைகள் நீங்களாக ஒன்று எடுத்திங்கன்னா அது மேலும் மேலும் சிக்கலாக மாறும். ஏன்னா உங்களோட அறிவு பதிவில் தான் நீங்கள் செயல்படுவீங்க. அப்போது உங்களுக்கு அறிவுரையோ ஆலோசனையோ தேவைப்படாது. அதற்கான வழிகாட்டுதல் தான் தீர்வு முறையாக தேவைப்படும். அப்போ உங்களோட அறிவு பதிவை பகுப்பாய்வு செய்கிறப்ப தான் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் எதிர்முனையில் எடுத்துக்கக்கூடிய செயல்பாட்டிலும் ஏற்படும் முரண்பாடுகளை கண்டறிந்து மறுசீரமைக்கும் பொழுது இயல்பு நிலைக்கு வர முடியும். அப்போ அந்த குடும்பத்தில் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறுறக்கு பல வழிகளை உருவாக்க முடியும். இவ்வாறு ஒவ்வொன்றையும் பகுப்பாய்வு செய்யும் போது தான், அதாவது பேச்சின், எண்ணத்தின், செயலில், சிந்தனையில், அறிவு பதிவின் இவற்றினை ஒவ்வொன்றையும் பகுப்பாய்வு செய்து மறுசீரமைக்க தான் உளவியல் வழிகாட்டுதல் உங்களுக்கு வழிகாட்டுதல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றது. இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.